தமிழ்நாடே ரொம்ப பரபரப்பாக எதிர்பார்த்துட்டு இருந்தது. நம்மெல்லாம் என்ன ஆகுமோ, முடிவு என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். முடிவு கிடைச்சிருச்சு. நம்முடைய துணை முதலமைச்சர் மதிப்பிற்குரிய அண்ணன் udhayanidhi stalin அதை பற்றி பேசியிருக்காரு. ஏன்னா நான் கூட நினச்சேன் என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பதட்டம் இருந்துச்சு உள்ள உள்ளபடியே. ஏன்னா முக்கியமான பிரச்சனை இல்லையா, அதனால் ஒரு பதட்டம் இருந்துச்சு. ரிசல்ட் வந்துருச்சு. கூலி படம் ரொம்ப சூப்பராக இருக்குதான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் படம். நம்முடைய துணை முதலமைச்சர் மதிப்பிற்குரிய அண்ணன் udhayanidhi stalin வந்து ரிசல்ட் சொல்லிட்டாரு. ரொம்ப நல்லா இருக்கு படம் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காரு. அதனால் நம்ம பயப்பட தேவையில்ல. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தமிழில் சொல்கிறார், இங்கிலீஷில் போட்டிருக்காரு. நாளை வெளியாகி உள்ள திரைப்படம் நீண்ட நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, ரொம்ப முக்கியமான பிரச்சனை இது. அந்த கூலி படத்தை வந்து எனக்கு முன்னாடியே பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு, அண்ணன் பார்த்துட்டார் போல. அதனால் நாளைக்கு நீங்கள் எல்லாம் போயிட்டு நல்லா பார்க்கலாம், படத்தை என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வர தேவை கிடையாது. நிச்சயமாக தலைவர் படம் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இன்னைக்கு வேற தலைவருடைய ஐம்பது வருஷம் நிறைவு செய்கிறாரு. திரையுலகத்திலிருந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஐம்பது ஆண்டு நிறைவு செய்கிறாரு. நம்மளும் வாழ்த்துறோம். ஆனால் நம்ம துணை முதலமைச்சர் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்தை வந்து செலவிட்டு நம்ம எல்லாருடைய அந்த ஒரு ஒரு பதட்டத்தை, ஒரு பயத்தை வந்து போக்கும் விதமாக கூலி படத்தை வந்து பார்த்து அதுக்கான ரிவ்யூ சொல்லியிருக்காரு. நம்முடைய துணை முதலமைச்சருக்கு நம்முடைய சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றிகள். ஏன்னா நான் கூட நினச்சேன் நாளைக்கு உள்ள படத்துக்கு போயிட்டு படம் மொக்கையா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது. ஏன்னா இன்னொன்று முக்கியமான விஷயம், இப்போது படத்தை வேறு தயாரித்தது நம்ம கலாநிதி மாறன் அவர்கள், ம் அவங்க சொந்தக்காரு, ரொம்ப நெருங்கிய ரத்த உறவு. ஒருவேளை படத்தில் வந்து ஏதாவது சின்ன சறுக்கல் ஏற்பட்டால் கூட அந்த மனசு தாங்காத, ஏன்னா ஒரு குடும்பமே உழைக்கிறாங்க, அவங்க அவங்க மனைவி அவங்க பொண்ணு எல்லாருமே சேர்ந்து உழைக்கக்கூடிய ஒரு படைப்பு அது. ஏன்னா ஹைதராபாத் டீமும் அவங்களுக்கு தான் ஐபிஎல்ல, ஆமாம் சன்ரைஸ் அவங்க டீம் தான், சன் வந்து உதயமாகும் அந்த டீமும் அவங்களுக்கு தான். எந்த விதமான தோல்வியுமே பார்த்தீங்கன்னா அவங்க மனசு அவ்வளோ சீக்கிரமாக ஏற்றுக்காது. மிகப்பெரிய ஒரு பொருட்செலவு வேறு போட்டு எடுத்திருக்காங்க. அதனால் நீங்கள் தைரியமாக போகலாம். தமிழ்நாட்டு மக்கள் நம்ம வந்து நம்ம எதிர்பார்த்த முடிவு கிடைச்சிருச்சு. நாளைக்கு தலைவர் படம் வேறு லெவலில் வந்து ஹிட் ஆக போகுது. மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் வாரி தூக்க போகுது. ஏன்னா லியோ படத்துடைய கலெக்ஷனே வந்து ஐ மீன் அந்த டிக்கெட் முன்பதிவு பண்ணுவாங்க இல்லையா, அதையே வந்து இந்த கூலி படம் வந்து முழுசாக வந்து முறியடிச்சிருச்சான். ஸோ நமக்கு வந்து இது கவலையே கிடையாது. ஒன்று, படம் வந்து வேற லெவல் என்டர்டைன்மெண்ட், நம்ம ஜாலியாக படத்துக்கு போகலாம். ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் நம்ம துணை முதலமைச்சரே உட்காந்து பார்த்துருக்காருன்னா நமக்கு என்ன கேடு. நம்ம போயிட்டு சும்மா ஒரு மூணு மணி நேரம், எனக்கு தெரிஞ்ச அந்த இன்டர்வெல்லாம் கணக்கு பண்ண வந்துடும் பொழுது ஒரு மூன்றரை மணி நேரம் ஜாலியாக போயிட்டு வரலாம். ஆனால் நீங்கள் கூட நினச்சிருப்பீங்க, என்னடா இவன் தூய்மை பணியாளர்கள் பற்றி பேசியிருந்தான், அதை பற்றி பேச இதை பற்றி பேசுகிறான் இதை பற்றி பேசுகிறான்னா அப்புறம் துணை முதலமைச்சர் எதை பற்றி பேசுகிறாரு, நம்ம தானே பேச முடியும்.
நீங்கள் கேட்ட, நீங்கள் தம்ப்லைன் பார்த்துட்டு உள்ளே வந்த அந்த தூய்மை பணியாளர் போராட்டம் வந்து இன்றைக்கி முடிஞ்சிடும். ஏன்னா high court வந்து தூய்மை பணியாளர்களை அங்கேருந்து அப்புறப்படுத்த சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. தேன்மொழின்னு யாரோ ஒரு தேன்மொழி, அந்த தேன்மொழின்ற நபர் வந்து என்னது சாலையில் வந்து போக்குவரத்துக்கு பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குன்றதுக்காக அவங்க போட்ட வழக்கு அது இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்து உயர்நீதிமன்றம் உடனடியாக தூய்மை பணியாளர்களை இங்கேருந்து அப்புறப்படுத்துங்க, எங்கன்னா போயிட்டு வேற எங்கன்னா போயிட்டு போராட்டம் பண்ணிட்டோம், போராடுறதுக்குன்னே வந்து இடம் ஒதுக்கி வச்சிருப்போம், அங்கே போய் போராட்டம் பண்ணிட்டோம், உடனடியாக அப்புறப்படுத்தணுன்றதுக்காக உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னது ஏதோ ஒரு சுவிட்சர்லாந்தா ஏதோ ஒரு நாட்டுக்கு இணையான ஒரு மிக முக்கியமான காவல்துறை, நம்முடைய காவல்துறை, உலகத்திலே வந்து சக்தி வாய்ந்த காவல்துறை, அந்த பெட்டாலியன் படையை வந்து இறக்கி இன்னைக்கு வந்து போராட்டக்காரர்களை கலைப்பதற்கான எல்லா நடவடிக்கை ஈடுபட்டுருக்காங்க. ரோப்ஸ்லாம் போட்டாங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆகிறதப்பையும் அவங்க அரெஸ்ட் பண்ணி அவங்க வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கலாம், கைது பண்ணப்பட்டிருக்கலாம். இல்லை இன்னைக்கு வந்து முடிஞ்சிடும், அவ்வளோதான். அப்போது நம்ம பேசினது, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்தது தலைவர் படம், கூலி படம் வேறு லெவலில் இருக்க போது தூய்மை பணியாளர்கள் அப்புறப்படுத்தப்பட போகிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இனிமேல் நமக்கு எந்த கவலையுமே கிடையாது. நாளைக்கு நம்ம வேறு லெவலில் என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிறோம். இந்த தூய்மை பணியாளர்களை வந்து இப்போ தான் வந்து உயர்நீதிமன்றம் அப்புறப்படுத்த சொல்கிறாங்களான்னு கேட்டால், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த பகுதியுடைய லோக்கல் ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டருடைய சர்க்கிள், நீங்கள் வந்து இங்கேருந்து போகல அப்படின்னா உங்களை நாங்கள் கைது பண்ணுவோம், ஏன்னா நீங்கள் இங்கே வந்து இடையூறு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு சுற்றறிக்கை வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அது இல்லாமல் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, திராவிட மாடல்னால் உருட்டு மாடல், பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அது அதிகாரப்பூர்வமே செய்கிறாங்க. நேற்றைக்கு வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகள், அரசு தரப்புலேருந்து வாக்குறுதி கொடுக்குறாங்களாம், நீங்கள் கலைஞ்சு போங்க, உங்களுடைய பணி பாதுகாப்பு நூறு சதவீதம் உறுதி செய்யப்படும் அப்படின்னு. என்னன்னா, நான் கவர்மெண்ட்டு, நான் திராவிட மாடலு, நான் பெரியார் மாடல் ஆட்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் ஏன் மூலமாக உனக்கு சம்பளம்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு அதுக்கான திறன் வந்து கிடையாது. நீ கண்டி தனியார்கிட்ட போயிட்டுனா உனக்கு சம்பளம் கொடுப்பானுங்க, போனஸ் கொடுப்பானுங்க, பிஎஃப் கொடுப்பானுங்க, இஎஃப் கொடுப்பானுங்க, என்னென்னவோ கொடுப்பானுங்க. நீ வந்து லீவில் வந்து வேலைக்கு வந்தால் ரெண்டு மடங்கு சம்பளம் தருவானுங்க, உன் கல்யாணத்துக்கு உதவித்தொகை தருவானுங்க, உன் புக்ஸ் வாங்கிறதுக்கு காசு தருவாங்க, எல்லாமே யார் தருவாங்க? தனியார் தருவாங்க. ஏன்னா எனக்கு வந்து பணம் இல்லை, ஏன்னா நான் எல்லாமே நஷ்டம். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆகிய நான், திராவிட மாடல் ஆகிய நான், எனக்கு வந்து பணம் வரக்கூடிய ஒரே ஒரு எதிரானா, என்னுடைய நம்பிக்கை எதிரானா டாஸ்மாக் இருக்கு. அதில் எந்த விதமான சின்ன தடங்கள் கூட வராம நான் பார்த்துப்பேன்.
நீங்கள் அந்த டாஸ்மார்க்கெல்லாம் அந்த திறந்த டைமில் அந்த காலை ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு மேலே போனீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு போட்டு வச்சுருப்பாங்க. சண்டை கண்டை போட்டு போகிறாங்க, வியாபாரத்தை வந்து கெத்துட்டு போகிறாங்க, போலீஸ் அங்கே நின்றுருப்பாங்க லைனாக பண்ணி விட்றதுக்கு, எல்லாம் பண்ணி விட்றதுக்கு. எங்கே அங்கே பாதுகாப்பு. ஆனால் இங்கே தூய்மை பணியாளர்கிட்ட அப்புறப்படுத்துதல். இன்னைக்கு இறங்கிட்டாங்க, இன்னையோட முடிஞ்சிருச்சு. இத்தனை நாட்களாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அறவேளை போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னையோட முடிஞ்சிச்சு. ஏன்னா அரசு ரொம்ப தெளிவாக இருக்குது, இந்த நபர்களை இப்படி தான் நடத்த வேணும், நம்ம இவங்களுக்கெல்லாம் வந்து ப்ரையாரிட்டி கொடுக்க தேவையில்லை அப்படின்றதுல அரசாங்கம் ரொம்ப தெளிவாக ரொம்ப தீர்க்கமாக இருக்குது. ஒரு அரசாங்கத்துக்கு தூய்மை பணியாளர்கள் கூட சம்பளம் தரத்துக்கு உங்களுக்கு முடியல, உங்களுக்கு அதுக்கான திறன் இல்லை அப்படின்னா நீங்கள் நடத்துறது ஆட்சி நிர்வாகமா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உங்களுக்கு வயது வயதானவர், அவருக்கு பல வேலை இருக்குது. உங்களுடைய பாரங்களெல்லாம் குறைப்பதற்காக தான் உங்களுடைய மைந்தன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அண்ணன் அண்ணன் udhayanidhi stalin அவர்களை நீங்கள் துணை முதலமைச்சர் ஆக்குனீங்க. ஆனால் அவருக்கு உங்களை விட முக்கியமான வேலை இருக்குது. கூலி படத்துக்கு போனார், சிறப்பு காட்சியை பார்த்தாரு, சுமார் ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் உட்காந்து பார்த்தாரு, ரிவ்யூ ஒன்று கொடுத்தாரு. சன் பிக்சர்ஸ்க்கும் நாளைக்கு வந்து வேறு லெவலில் படம் ஹிட் ஆக போகுது. நம்ம நம்ம எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு வந்து டிக்கெட் எடுத்து உங்களுக்கு எதனா வேலை இருந்தால் கூட வேலை வந்து விட்டுருங்க நீங்கள். ஏன்னா வேலை விட்டுருங்க நாளைக்கு. நாளைக்கு ஏன்னா காலேஜ் போகிற பசங்கள்னா கூட பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ஒரு நாள் லீவ் போட்டுருங்க, போயிட்டு தலைவர் படமே பாருங்க நீங்கள். ஏன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் உதயநிதியே சொல்லிட்டாரு, படம் சூப்பராக இருக்குது, மாஸ் என்டர்டைன்மெண்ட். அங்கே சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் ஒரு கொடூரமான ஒரு மோசமான ஒரு ஆட்சி அப்படின்னா உலகத்தில் வந்து வரலாறு படுத்தப்பட்டால் சர்வாதிகாரிகள்லாம் வந்து குறிப்பிடுவாங்க. ஹிட்லர், இடியம்மன் இது போல சர்வாதிகாரிகள்லாம் வந்து குறிப்பிடுவாங்க. ஏன்டான்னா அவனுங்கெல்லாம் கொஞ்சம் கூட ஈவருக்குமே கிடையாது. அவனுங்களுக்கு வந்து நீ ஒரு ஹியூமனாகவே தெரிய மாட்டே, நீ நீ வந்து அவனுக்கு வந்து ஒரு விரோதி, உன்னை அழிச்சிடணும் அவன் அப்படிதான் பார்ப்பான். இவன் தான் யாரானா சர்வாதிகாரி. போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் குறிப்பாக பெண்கள், அவங்க கழிவறையை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூட்டு போட்ட மாடல் திராவிட மாடல். யாரு? அந்த ரிப்பன் பில்டிங்கில் அந்த சாலையில் அங்கே அவங்களுக்காக உழைத்த மக்கள் கழிவறையை பயன்படுத்தக்கூடாதுன்னு பூட்டு போட்ட மாடல் திராவிட மாடல். இதை விட அயோக்கியத்தனமான ஒரு செயல் எங்கன்னா இருக்க முடியுமா? எவனுக்காவது மனசாட்சி வருமா, யூரின் போகக்கூடாது நான் வந்து பூட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயல்? நம்ம சொல்லிங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்க, நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த துறைக்கும் அங்க நடப்பதற்கும் சம்பந்தமே இல்லாத அமைச்சர் sekar babu மிரட்டலுக்கும் அவருடைய பிஹேவியருக்கும் பேர் போன ஒருத்தர், அவருக்கும் இந்த துறைக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அவர் தான் வருவார், ப்ரெஸ் மீட் கொடுப்பாரு. யாருன்னா ஒருத்தன் கேள்வி கேட்டா, நீ எந்த ப்ரெஸ்ஸு, நீ எல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவார்.
அப்போ இந்த அரசாங்கம் யாருக்காக நடந்து கொண்டிருக்கிறது? கார்ப்பரேட்டுகளின் கைகூலி மோடி அரசு, கார்ப்பரேட்டுகளுக்காக இயங்குகிறது மோடி அரசுன்னு சொல்லிட்டு வாய் கிழிய கிழிய திராவிட மாடலின் பெருமைகளை பேசி கொண்டிருக்கக்கூடிய இவங்க யாருக்காக இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க? ஒரு தனியாருக்கு இந்த தூய்மை பணியாளர்களை அவர்கள் பணி செய்வதையும் அவர்களுக்கான சம்பளம் கொடுப்பதையும் இதை பராமரிப்பதற்காக வேலையை வந்து கொடுப்பதற்கான நோக்கம் என்ன சொல்றாங்க? சிறப்பாக பண்றாங்க. இப்போ கொடுக்குறாங்களே ராம்கி நிறுவனம், இதுக்கு முன்னாடி இருக்கிற தனியார் நிறுவனம், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக பண்றாங்க. அப்போ அரசாங்கத்துக்கு சிறப்பாக பண்பதற்கு இவங்களுக்கு வக்கில்லை என்பதை இவங்களே ஒத்துக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம முன்வைக்கிறோம். மிக மிக மோசமான ஒரு ஆட்சி காலத்தில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டிற்காகவும் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய அரசியலாளர்கள், ஆட்சியாளர்கள் இவங்க போகக்கூடிய சாலையை வந்து தூய்மை பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட ஒரு நிலையை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னையோடு முடிஞ்சிருச்சு. ஏன்னா நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா சுதந்திர தினம் வருது. ஸோ அங்கே மேயர் மாளிகை இதெல்லாம் கொடியேற்றுவாங்க, எல்லா இடத்துலையும் கொடியெல்லாம் ஏற்றுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இடையூறு வந்து ஏற்படும். ரெண்டாவது, இந்த இஷ்யூ ரொம்ப பெருசாச்சுன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் இல்லை நாளைக்கே இந்த இஷ்யூ நடந்தால் கூட ஒட்டுமொத்த நேஷ்னல் மீடியாவும் அங்கே தான் இருக்கும். ஏன்னா ஒரு மாநகராட்சி குறிப்பாக வந்து இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா முதல்நிலை மாநகராட்சியாக இருந்து, நான் சொல்கிறது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே இருந்த பொழுதே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேயராக இருந்த வரலாறு இருக்கின்றது. அப்படி ஒரு வரலாறு பெருமை வாய்ந்த ஒரு மேயர் அலுவலகத்தாண்ட அந்த நாட்டினுடைய சொந்த குடிமக்கள், தூய்மை பணியாளர்கள் இந்த அரசுக்கு எதிராக போராடுறாங்க அப்படின்ற நிலை இருக்கு இல்லையா? இது மிகப்பெரிய ஒரு இஷ்யூவை இந்திய அளவில் வந்து கிரியேட் பண்ணும். ஸோ தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் தான் இங்கே பிரச்சனை. இன்னும் சொல்லப்போனால் அவங்க போராட்டம் பண்ணக்கூடிய அந்த போராட்டக்காரர்கள் எந்த விதமான போக்குவரத்து இடையூறுமே ஏற்படுத்தலை. ஸ்டில் இது வரைக்கும் எந்த விதமான அசம்பாவிதமும் அவங்க ஏற்படுத்தலை. ஏன்னா அந்த அளவுக்கு கண்ணியமாக போராடுறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று பதிவு பண்ண விரும்புகிறேன். அந்த ஐந்து ஆறு மண்டலங்களை சார்ந்தவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பகுதிகளில் குப்பைகள் தேங்கி இருக்கு. அதனால நேற்றே பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நாங்கள் போராட்டக்காரர்கள் ரெண்டாயிரம் பேர் இருக்கோம், ஆனால் ஒரு ஐநூறு பேர் போட்டோம், ஐநூறு பேர் போயிட்டு சுத்தம் பண்ணட்டும், நாங்கள் இப்போ வந்து ஐநூறு பேர் அனுப்புகிறோம், எங்களுக்கு இந்த அரசாங்கத்துக்கு சம்பளம் கொடுத்தாலும் பிரச்சனை கிடையாது, சம்பளம் கொடுக்கலனாலும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் போராட்டம் பண்ணுறதுக்கு ஐ மீன் நாங்கள் வந்து போராட்டக்காரர்கள் அங்கே போய் தூய்மை தூய்மை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோன்றதுக்காக அவங்க வந்து போய் சுத்தம்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த அளவுக்கு வந்து அதாவது மேன்மக்கள் மேன்மக்களேன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதை வந்து தூய்மை பணியாளர்கள் செய்து காட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த அரசு எந்தெந்த வழியெல்லாம் போய் அந்த போராட்டத்தை ஒடுக்கலாம் தடுக்கலாம்ன்றதற்காக இதுக்கு முயற்சி செய்து இன்றையோடு அந்த போராட்டம் வந்து முடிந்துவிடும். அவர்களை எந்த அளவுக்கு இவங்க அப்புறப்படுத்த போகிறாங்க, எந்த அளவுக்கு தர தர இழுத்துட்டு வந்து போகிறாங்க அப்படின்றத நீங்கள் எல்லாருமே பார்ப்பீங்க.
இந்த அரசிற்கு எந்த அரசையும் குறை சொல்வதற்கு ஒரு துளி கூட யோகியதை கிடையாது. திருப்பவும் இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணு, கலைஞர் மண்ணு சொல்லக்கூடிய இந்த மண்ணிலெல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் நம்மை ஆட்சி செய்தால் எளிய மக்களுடைய வாழ்க்கை என்னவாக இருக்கும் என்பதை இன்னைக்கு நீங்க பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.